பிரபஞ்சம் பிரபஞ்சம் அப்படின்னா யூனிவர்ஸ். இதோட எல்லாரும் கனெக்ட் ஆகிருக்கோமா, கனெக்ட் ஆக முடியுமா அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு தாட் இருக்கும். ஆனால் பிரபஞ்சத்தோட நாம் எல்லாரும் இணைய முடியும், இணைந்து செயல்பட முடியும். பிரபஞ்சத்திடம் நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளோ இல்லை உங்களுடைய கோல்ஸோ அதை சரி வர வைக்கணும். ஏன்னா அந்த பிரபஞ்சம் கூட நெகட்டிவாக ரியாக்ட் பண்ணும், நெகட்டிவாக ரியாக்ட் பண்ணும். அப்போது பாசிட்டிவான தாட்டில் உடல் மனம் ஆத்மாவோடு இணைந்து செயல்பட்டோம் அப்படின்னா இந்த பிரபஞ்சம் நீங்கள் கேட்கக்கூடியதை கொடுக்கும். எப்படி கொடுக்கும் அப்படின்னா, நீங்கள் இப்போ வந்து உங்களுக்கு ஒரு இடத்துல போய் ஒரு உணவு சாப்பிட்ணும், பசிக்குது, உணவு சாப்பிட்ணும், அங்கே எதுவுமே ஹோட்டல்ஸ்லாம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் எல்லாம் மூடிட்டாங்க. ஆனால் வந்து நீங்கள் நினச்சிட்டீங்க, பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்கிறீங்க, எனக்கு இன்றைக்கி இப்போ வந்து ஒரு நான்வெஜ் சாப்பாடு சாப்பிட்ணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்கன்னும் போது திடீர்னு எங்கேயோ ஒரு ஹோட்டல் ஒரு பன்னெண்டு மணி ராத்திரி கூட அது ஓப்பனில் இருக்கும். அப்போது அங்கே உங்களுக்கு உணவு கிடச்சிச்சா? இது சிம்பிள். ஆனால் இதையே ஒரு கோல் செட் வச்சு உங்களோட லைஃப்பில் நீங்கள் சாதிக்கணும் அப்படின்றதையோ இல்லை திருமணமாகட்டும் காதலாகட்டும் இது எல்லாமே பிரபஞ்சத்திடமிருந்து நாம் பெற முடியும். எப்போ அப்படின்னா நாம் ஒரே நேர்கோட்டில் இருக்கும்போது, நம்மளுடைய எண்ண அலைகள் ஒரே நேர்கோட்டில் இருக்கும்போது நிச்சயமாக அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து நாம் அனைத்தையும் பெற முடியும். அந்த பிரபஞ்ச ஆற்றல் பஞ்சபூத சக்தியால் ஆக்கப்பட்டது. இந்த பஞ்சபூத சக்தின்னு சொல்லும்போதே நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு இது எல்லாமே வந்துடும். அப்போது பிரபஞ்சத்தோடு நாம் ஆக்டிவேஷனில் இருக்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இயற்கையை ரசிக்க கற்றுக்கணும். இயற்கையை ரசிக்க ரசிக்க தான் அந்த பிரபஞ்சம் ஆக்டிவேஷனுக்கு வரும். அப்போது இது எல்லாமே கற்றுக்கணும். இதை வந்து இந்த பிரபஞ்சத்தெல்லாம் நாடி நாம் வந்து ஒரு சில விஷயங்களை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா நம்மளை நாம் நேசிக்க கற்றுக்கொள்ளணும். First love your self. நீங்கள் உங்களை நேசிக்க ஆரம்பிங்க, உங்களை காதலிக்க ஆரம்பிங்க. மற்றவங்கள போய் காதலிக்கிறதுக்கு முன்னாடி, லவ் பண்ணுறதுக்கு முன்னாடி, லவ் எனர்ஜி சென்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களை நீங்கள் நேசிக்க கற்றுக்கொள்ளுங்க. அப்போது நீங்கள் கேட்கக்கூடிய அத்தனையும் அந்த பிரபஞ்சம் கொடுக்க தயாராக இருக்கிறது. அதை பெற்றுக்கொள்ள நீங்கள் தயாராக இருக்கீங்களான்னு பாருங்கள். இதே சமயத்தில் இந்த பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆகி இருக்கக்கூடிய ஏஞ்சல்ஸும் இதில் வருவாங்க. இந்த ஏஞ்சல்ஸ் நம்பரெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, triple seven, triple eight, triple four, triple two, இதெல்லாமே ஏஞ்சல்ஸ் நம்பர். இது மட்டும் ஏஞ்சல் நம்பரா அப்படின்னா இல்லை. இதில் வந்து twenty two, seventy two, seventy five இதெல்லாம் கூட ஏஞ்சல் நம்பர். சிக்ஸ்டி நைன் இது வந்து பெரிய ஸ்பிரிச்சுவல் நம்பர் சிக்ஸ்டி நைன். இதில் வந்து ஒரு பெரிய அமானுஷமும் இருக்குது. சிக்ஸ்டி நைனில் ஏஞ்சல் நம்பரும் இருக்குது. அப்போது இது எல்லாமே பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆனது தான், இந்த பஞ்சபூத சக்தியால் கனெக்ட் ஆனது தான். அதனால் பஞ்சபூத சக்தி நமக்குள்ளே இயங்கி கொண்டிருக்குது. இந்த பிரபஞ்சத்தோடு தொடர்பு கொண்டு நாம் அதை பெற முடியும். பெரிய பெரிய கோல்ஸ் எல்லாம் கூட நிறைவேற்றி கொள்ளலாம். ஆனால் இங்கே ஒரு விஷயம் என்ன இருக்குன்னா, நம்ம கர்மாவின் தகுந்தபடி, கர்மா ஆக்டிவேஷனுக்கு தகுந்த மாதிரி தான் கிடைக்கும். இப்போ எல்லாருமே இது கிடைக்கும், அது கிடைக்கும், நீங்கள் பண்ணுங்க, பிரபஞ்ச சக்தி உங்களுக்கு வேலை செய்யும். எல்லாருக்கும் வேலை செய்தா? நோ, நெவர், வேலை செய்யாதுங்க. அதனால் நம்ம கர்மாக்கு தகுந்த மாதிரி, இப்போது நீங்கள் வந்து ஒரு ஒரு கோடி ரூபாய் ஒரு கடன் வாங்குறீங்க, இலவசமாக யாரும் கொடுக்க மாட்டாங்க. கடன் வாங்க போகிறீங்க, அதை லோனில் போட்டு கட்ட போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அது கிடைக்கும். லோன் கட்ட போகிறீங்க, மாதமானால் அதுக்கான இன்ட்ரெஸ்ட் கட்டுவீங்க, அப்போ அது கிடைக்கும். ஆனால் இலவசமாக கிடைக்குமா அப்படின்னா பிரபஞ்சம் அதெல்லாம் கொடுக்காதுங்க. இதெல்லாம் ஹம்பக், ஃபேக், இது கிடைக்காது. இதை கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் உழைச்சிங்கன்னா கிடைக்கும். அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வழிகாட்டும். வழிகாட்டுறது தான் பிரபஞ்சம். அது தூக்கிட்டு வந்து உங்களுக்கு ஒரு சொத்து கொடுக்கறதோ ஒரு புதையல் கொடுக்கறதோ இதெல்லாம் கிடைக்காது. ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து யூடியூப்ல வந்து இந்த புதையல் கிடைக்குது, மாந்திரிகருங்க புதையலை நான் தேடி கண்டுபிடிச்சி தரேன், இது கொடுங்க அது கொடுங்கன்னா கிடைக்காது. பிரபஞ்சத்துக்கிட்ட எல்லாமே இருக்குது. உன்னுடைய கர்மா, உங்களுடைய கர்மா, என்னுடைய கர்மாக்கு தகுந்த மாதிரி தான் அந்த பிரபஞ்சம் கொடுக்கும். அதை பெற்றுக்கொள்ள தயாராக இருங்க. இதுக்கு முக்கியம் தியானம் பண்ணணும். தியானம் is the must meditation. ஒரு நாற்பது நிமிட தியானத்தின் மூலமாக இதை நீங்கள் பெற முடியும். நாற்பது நிமிஷம் நீங்கள் பண்ணாலும் அதில் ஒரு ஐந்து வினாடியோ இல்லை பத்து வினாடியோ தான் அது ஒரே நிலையில் நிற்கும். அப்போது அந்த ஒரே நிலையில் நிற்கும் போது தான் நம்மளுடைய ஆத்மா வெளியில் போய் அது பிரபஞ்சத்தை போய் கனெக்ட் ஆகிட்டு திருப்பி வந்துடும். அதனால் நாற்பது நிமிடம் பண்ணுங்கள், குறைஞ்சபட்சம் ஒரு இரு இருபது நிமிஷம் பண்ணுங்கள். ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னென்னா, எங்கே நீங்கள் பண்ணுறீங்களோ அதே இடத்துல பண்ணணும். ஒரு ஒரு மெடிடேட் பண்ணுறீங்கன்னா ஒரு அறையில், பெட்ரூமில் பண்ணுறீங்களா, ஹாலில் பண்ணுறீங்களா, பூஜை அறையில் பண்ணுறீங்களா, அதே மாதிரி தான் பண்ணணும். இன்றைக்கி நீங்கள் எட்டு மணிக்கு உட்காருறீங்களா, நாளைக்கும் அதே எட்டு மணிக்கு உட்காந்தா தான் அந்த பிரபஞ்ச ஆற்றல் வேலை செய்யும். அங்கே இருக்கிற ஸ்பிரிட்ஸ் எல்லாம் வேலை செய்வாங்க. நம்மளுடைய எண்ண அலைகளும் அந்த பிரபஞ்சத்திட்ட போய் அப்படியே வரும், போயிட்டு போயிட்டு வரும். இப்போவும் போயிட்டு போயிட்டு தான் வரும். இப்போ நான் பேசுகிற நேரமும் போயிட்டு போயிட்டு தான் வரும். உங்களுக்கும் நீங்கள் கேட்கக்கூடிய சமயத்தில் போயிட்டு போயிட்டு வரும். இந்த நேரத்தில் ஒரு சின்ன ஒரு மிராக்கல் என்ன அப்படின்னா, இப்போ நான் பேசக்கூடிய வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்களை சுற்றி ஒயிட் பட்டர்ஃப்ளை இருக்கா பாருங்க, வெள்ளை பட்டர்ஃப்ளை இருக்குதா அப்படின்னு பாருங்க. ஏஞ்சல்ஸோட சைன் இது, ஏஞ்சல்ஸோட சைன் இது. இந்த வெள்ளை பட்டர்ஃப்ளை இருக்குன்னா இதை ஆக்டிவேட் பண்ணி பாருங்க. நிச்சயமா அந்த இடத்துல ஒயிட் பட்டர்ஃப்ளை இருக்குன்னா இந்த பிரபஞ்சத்தோடு நீங்கள் கனெக்ட் ஆயிட்டீங்கன்னு அர்த்தம். உங்களோட குலதெய்வமும் அதில் வந்துடும். உங்களுடைய அத்தனை ஸ்பிரிட்ஸ், குட் ஸ்பிரிட்ஸ் எல்லாம் அங்கே வந்து நிற்பாங்க. அதனால பிரபஞ்சமும் இந்த இயற்கை தான் பட்டர்ஃப்ளை எல்லாம், இந்த செடி கொடி இதெல்லாமே இயற்கை தானே, அதுவும் பிரபஞ்சமும் ஒன்று தான். அப்போது இதை நீங்கள் வந்து ஒரு மிராக்கலாக கூட எடுத்துக்கலாம். உங்களுக்கு நடந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பிரபஞ்சத்தோடு இணைந்து அத்தனையும் கிடைக்கும். அதை செயல்படுத்துறதுக்கு நீங்கள் தயாராக இருங்க. பெற்றுக்கொள்ள நீங்கள் தயாராக இருங்க, கொடுக்க அது தயாராக இருக்குது. நீங்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க. கேட்க ஆரம்பித்தது உங்களுக்கு கிடைச்சிருச்சா அப்படின்னு நீங்கள் எப்படி கணிப்பீங்க, எப்படி நீங்கள் ஏற்றுக்கொள்வீங்க அப்படின்னா, இப்போ நான் கேட்டுட்டேன், பிரபஞ்சத்துக்கிட்ட இந்த வேலை எனக்கு வேணும், இந்த இது இந்த போஸ்டிங் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்டுட்டீங்க. உடனே உங்களுக்கு ஒரு ரெண்டு நாள் டைம் எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து ரெண்டு நாள் டைம் கொடுத்துட்டு அந்த டைமிங்கில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இறைவன்கிட்ட சரண்டர் பண்ணுங்கள். எனக்கு இந்த வேலை கிடைக்கணும்னா எனக்கு இந்த மாதிரி ஒரு சைன் காட்டு, ஒரு வண்டியில் ஒரு யானை படமோ இல்லை வெள்ளை குதிரை பார்க்காத ஒரு படம், வெள்ளை குதிரை அந்த மாதிரி ஒரு படம், இல்லை ஏழு குதிரை உள்ள படம், இந்த மாதிரி வந்து பார்க்காத ஒரு படத்தை எனக்கு காட்டினேன்னா அந்த வேலை எனக்கு கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை வெளியில் சொல்லக்கூடாது. இதை மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு என்னைக்கு எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு ஆட்டோலையோ இல்லை பெரிய வாகனத்துலேயோ கலர்ஸ் கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு ப க்ரீன் கலர், ரோஸ் கலர், இந்த மாதிரி கலர்ஸ் காட்டுங்கன்னு கூட வச்சுக்கலாம். இல்லை சவுண்ட்ஸ் மூலயமா கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு பெல் சவுண்டு, இல்லை வந்து ஒரு ஆந்தை கத்துற சவுண்டு, இந்த மாதிரி குருவி கத்துற சவுண்டு, இதெல்லாம் வித்தியாசமான சவுண்ட்ஸ் கேட்டதுன்னா எனக்கு இந்த வேலை கிடைக்கும் அப்படின்னு தீர்மானம் பண்ணிவிட்டு நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லிடுறீங்க. இது நிச்சயமாக நடக்குங்க. என் வாழ்க்கையில் நடந்திருக்கு. அதனால உங்கள் வாழ்க்கையில் நடக்கணுன்றதுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். இது நீங்கள் கிடச்சிருச்சுன்னா அப்போது உங்களுக்கு அந்த வேலை கன்ஃபார்ம். பத்து வேலை வச்சுருந்தாலும் ஒரு வேலை மட்டும் உங்கள் மைண்டில் இருக்கும். இந்த கம்பெனியில் நான் போனால் நல்லா ஸ்டாண்டர்டாக நிற்பேன் அப்படின்ற மாதிரி உங்கள் மைண்டில் இருக்கும் இல்லையா? அப்போ அந்த கம்பெனிக்கானதை தான் நீங்கள் வைக்கணும் பிரபஞ்சத்துக்கிட்ட. நீங்கள் பத்து கம்பெனி நான் போனேன், பத்து வேலையை நான் தேடுறேன்னா அது கிடையாது. பத்து கம்பெனியில் இன்டர்வியூ கார்டு வந்திருந்தாலும் இந்த கம்பெனி இன்ஃபோசிஸில் நான் போனால் சூப்பராக இருப்பேன் அப்படின்னு உங்கள் மைண்டில் இருந்ததுன்னா இதை இறைவன்கிட்ட சரண்டர் பண்ணி, பிரபஞ்சத்துக்கிட்ட சரண்டர் பண்ணி, இந்த மாதிரி சவுண்ட்ஸ் மூலமாக, லைட்ஸ் மூலயமா, கலர்ஸ் மூலயமா, இல்லை இந்த ஐந்து அறிவு ஜீவராசிகள் மூலமாக நீங்கள் சரண்டர் பண்ணி வைங்க. நிச்சயமாக அது உங்களுக்கு ஆக்டிவேஷன் கொடுக்கும். இது நடக்கும். நடக்கிறதுனால தான் இவ்வளோ பேசுகிறேன் நான். நடக்கும், நடத்தி கொடுக்கும் இந்த பிரபஞ்சம். அதுக்கு ஒரு நன்றி சொல்லுங்கள். எப்போவுமே இந்த வீடியோ பார்க்கும் போதும் இல்லை பார்த்து முடிச்சும் போதும் நன்றி உணர்வு செலுத்துங்க. நன்றி நன்றின்னு சொல்லுங்கள். பிரபஞ்சத்திற்கு நன்றி, இறைவனுக்கு நன்றி.